அனைவருக்கும் வணக்கம். வெற்றி என்பது மகிழ்ச்சிக்கான திறவுகோல் அல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கான சாவி. நீங்கள் செய்வதை நேசித்தால் வெற்றி பெறுவீர்கள் என்ற ஆல்பர்ட் ஸ்விட்சர் என்பவரின் பொன்மொழிகளுக்கேற்ப இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தி, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிரந்தர காலி பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு செய்தி. இந்த வேலைவாய்ப்பு செய்தி முழுவதுமாக நம்ம தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி, நீங்கள் ஆசிரியர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம். இந்த பணியிடம் முழுவதுமாக அரசினுடைய விதிகளுக்கு உட்பட்டு நிரப்பக்கூடிய பணியிடம். இந்த பணியிடத்தின் பெயர் முதுகலை ஆசிரியர், பிஜி அசிஸ்டன்ட். குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி வந்து எக்கனாமிக்ஸ் MA BEd. MA BEd காலி பணியிடம். எம்ஏ பிஎட் முடிச்சிருந்தா இந்த பணியிடத்திற்கு நாம் தகுதி வாய்ந்தவர்கள். அதே மாதிரி இந்த பணியிடத்திற்கான இன சுழற்சி, இன சுழற்சி என்பது ஓசி, பொதுவானது, பொது போட்டியுரியது. ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களும் விண்ணப்பிக்கலாம். அது தவிர ஒரு சிலர் நினைக்கிறாங்க மாற்றுத்திறனாளி விண்ணப்பிக்கக்கூடாதுன்றாங்க. எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஓப்பன் காம்படிஷன், பொது போட்டி என்பது ஓப்பன் காம்படிஷன், அனைத்து வகையான கேட்டகரியும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இதோடைய ஊதிய விகிதம், ஊதியம் வந்து அரசு விதிமுறைகளின்படி பே கமிஷன், ஏழாவது பே கமிஷனுக்கு அப்புறம் இவங்களுக்கு பே மெட்ரிக்ஸ் லெவலை வச்சு கால்குலேட் பண்ணுறாங்க. ஏழாவது பே கமிஷனுக்கு முன்னாடி 9300 ப்ளஸ் 4600 கிரேட் பே இருந்தது. இப்போ மாறிடுச்சு. அது அரசின் விதிமுறைப்படி சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 10/1/2025 மாலை 5 மணி. மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் சென்றடையணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வர்றது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியார் பள்ளி, மெட்ரிக், சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி கொடுத்துருவாங்க. இங்கே ஒன்லி நேரடியாக கொடுக்கலாம் அல்லது தபால் மூலம் அனுப்பலாம் விண்ணப்பங்களை. விண்ணப்பங்கள் அனுப்புவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுய விவரங்கள் அடங்கிய ஒரு ஃபார்மட்டை நீங்களாக தயார் பண்ணி வச்சுக்கிறணும். அதில் மேலே வந்து இந்த போஸ்ட் நேமை போட்டுக்கிறணும். பணியின் பெயருக்கு நேராக பணியின் பெயர் போட்டு, விண்ணப்பதாரர் பெயர் போட்டு, உங்கள் பேர், அப்பா பெயர் போட்டு உங்கள் அப்பா பெயர் எழுதிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பணியின் பெயர் போட்டு முதுகலை ஆசிரியர் பொருளியல் அப்படின்னு போட்டுக்கலாம். கேட்டகரின்னு போட்டு நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்களோ அந்த கேட்டகரியை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த ஃபார்மில்.
அடுத்து வந்து மதம் நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம், இல்லை தேவையில்லை. ஏன்னா இங்கே வந்து பொதுன்னு கொடுத்துட்டாங்க, அதனால். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷ்னாலிட்டி எழுதிக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குது அதை வந்து தனியாக நீங்கள் எழுதிக்க அந்த இதில் எழுதிக்கிறலாம். ஒவ்வொருத்தருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அதை நீங்கள் எழுதிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸுடைய சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அதில் இணைச்சிக்கலாம். இணைச்சிக்கிட்டு மேலே ஃபார்மில் மேலே வலது பக்கத்தில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. கீழே உங்கள் ரெஸ்யூம் கடைசியில் வந்து சைன் பண்ணிக்கோங்க. சைன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அனைத்தையும் நீங்கள் அது கூட ஜெராக்ஸ் நகல் ஜெராக்ஸ் வச்சு நீங்கள் இணைச்சி தபாலில் அனுப்பலாம். அல்லது நேரடியாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்கவங்க கொடுத்துக்கலாம். அடுத்ததை பாருங்கள், இதை அனுப்ப வேண்டிய முகவரி: செயலர், கல்யாண சுந்தரம், அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, எண் 3, களஞ்சியம் சந்து, சக்காநாயக்கன் தெரு, தஞ்சாவூர் 613009. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பிடணும். இதில் ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்கல. முன்னாடி வேறு தனியார் பள்ளிலாம் ஃபோன் நம்பர்லாம் இருக்கும், நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதில் ஃபோன் நம்பர் எதுவும் கொடுக்கல. கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்பெஷல் ஏதாவது சிறப்பு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருந்தால் நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் சுயவிவரங்கள் அடங்கிய விண்ணப்பங்களை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க. இன்டர்வியூ டேட்டெல்லாம் எங்களுக்கு கொடுக்கல. அதனால் இன்டர்வியூக்கு அவங்க கால் பண்ணுற டேட்டில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இது சார்பான ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான இது வாய்ப்பாக இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.